Hello friends, Chinna Marumagalல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் சரியான சவுக்கடி கொடுக்குறாங்கன்னே சொல்லலாம் நம்ம தமிழ்ச்செல்வி. இங்கே தாமரை சொல்கிறாங்க, ஏ என்னடி உனக்கு அவ்வளோ கொழுப்பேறிட்டு இருக்கா, என்னவே அடிக்கிற, உன்னை சும்மா விட மாட்டேன்டின்னு சொல்லிட்டு தாமரை வந்து எங்கள் தமிழ்ச்செல்வியை அடிக்க போகவும் உடனே தமிழ்ச்செல்வி திரும்பவும் அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. ஏய் தாமரை, உனக்கெல்லாம் மரியாதையே கிடையாது, ஒழுங்கு மரியாதையே இங்கேருந்து போயிடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே தாமரை இருந்துட்டு, ஹேய் நீ என்ன நோக்கத்தோடு இங்கே வந்திருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். மொய் விருந்து வச்சு எல்லார்கிட்டேயும் பிச்சை கேட்டு ஒரு லட்ச ரூபாய் ரெடி பண்ணி நீ டாக்டர் வேலைக்கு போகிறதுக்காக தானே இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. ஏண்டி இந்த பிச்சைக்கார வாழ் வேலை எதுக்காகடி அப்படின்ற மாதிரி தாமரை வந்து தமிழ்ச்செல்வியை ரொம்பவே அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. ஏய் தாமரை, உனக்கெல்லாம் இப்படி பேசுறதுக்கு, அதாவது என் கூட பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதி வேணும். நீ ஏன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்க, என்ன பேசிக்கிட்டு இருக்கியா? இங்கே பார், உங்கள் முன்னாடியே நான் சாதிச்சு காட்டுறேன், கண்டிப்பாக நான் டாக்டர் வேலைக்கு போவேன், அதை பார்த்து நீங்கள் எல்லாருமே வாயை பொழக்க தானே போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி வந்து சாவித்திரிக்கிட்டேயும் தாமரை சவால் விடுறாங்க நம்ம தமிழ்ச்செல்வி. உடனே தாமரையும் எங்கள் சாவித்திரியும், சும்மா நீ வாயில தான் பேசிக்கிட்டு இருக்கணும், கண்டிப்பாக உன்னால் டாக்டர் சீட்டெல்லாம் வாங்கவே முடியாது, உன்னால் டாக்டர் ஆகவும் முடியாது, நீ டாக்டர் ஆகாமல் நாங்கள் பார்த்துக்குறோம், இப்போது நீ மொய் விருந்து வச்சிருக்கல, அதை கெடுக்கிறதுக்காக தான் நாங்களாக பிளான் பண்ணி கெடா விருந்து ஏற்பாடே பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாம் தமிழ்ச்செல்விக்கிட்ட தாமரையும் சாவித்திரியும் சொல்கிறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வியோ, இங்கே பாருங்கள், உங்களோட திட்டத்தை எல்லாத்தையுமே நான் முறியடிச்சிட்டு கண்டிப்பாக நான் டாக்டர் ஆகியே தீருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து போயிடுறாங்க. இங்கே தாமரை வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. அம்மா, அந்த தமிழ்ச்செல்வி என்னையும் அடிச்சிட்டாமா, அவளை எப்படியாவது அவளை வீழ்த்தணுமா, அவளை கீழே சாய்க்கணும், அவள் ஒரு கண்ணியத்தில் இருக்கா, டாக்டர் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவள் டாக்டர் ஆகவே கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாமரை வந்து அவங்க அம்மா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாமரை, நீ கவலையே படாத, அவள் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவும் முடியாது, டாக்டர் ஆகவும் முடியாது, இது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் நீ எதுக்காக கவலைப்படுற அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே மொய் விருந்து நடக்கு, அதாவது எல்லா சாப்பாடுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. ஊர் மக்கள் எல்லாருமே வராங்க. ஆனால் எல்லாருமே கெடா விருந்துக்கு தான் போகிறாங்க. நம்ம தமிழ் ஏற்பாடு செஞ்ச மொய் விருந்துக்கு யாருமே வரல. எங்கள் ராஜாங்கம் தமிழ்ச்செல்வியை பார்க்குறாங்க. ரொம்பவே கவலையோடு உக்காண்ட்ருக்காங்க. அதெல்லாம் பார்த்து நம்ம ராஜாங்கத்துக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது. எல்லாருமே வந்து கெடா விருந்துக்கு மட்டும்தான் வந்திருக்காங்க, இதை தான் சாப்பிட்றதுக்கு வந்திருக்காங்க, யாருமே மொய் விருந்துக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜாங்கம் வந்து பார்த்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே எங்கள் பாட்டிமா வந்து ராஜாங்கத்துக்கிட்ட, டே ஐயா ராசாங்கம், தமிழ்ச்செல்வியை பார்த்தியாயா, பாவம் அவ மொய் விருந்து ஏற்பாடு பண்ணி வச்சு யாருமே அங்கே ஈ காக்கா கூட போகவே இல்லை, பாவம் டாக்டர் சீட்டு வாங்கணும்னா ஒரு லட்ச ரூபாய் கட்டணுமா, அதுக்காக தான் மொய் விருந்தே ஏற்பாடு பண்ணியிருக்கா, இங்கே பாரியா ராசாங்கம், நீ தான் அவளுக்கு உதவி செய்யணும். நீ ஏற்கனவே சொல்லியிருக்கல்ல டாக் தமிழ்ச்செல்வி டாக்டர் ஆகிறதுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு. இங்கே பாரியா, ஊரில் ஏதோ ஒரு குடும்பம் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி தமிழ்ச்செல்விக்கு நீ மொய் விருந்துக்கு போகிற மாதிரி போயிட்டு நீ அவளுக்கு ஒரு லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிமா சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கமும் கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. ஆனால் பாட்டிமாவை திட்டி அனுப்பிடுறாங்க. இங்கே பாருங்க அத்தா, தயவு செஞ்சு நீங்கள் சைலண்ட்டாக இருங்க. தமிழ்ச்செல்வி எவ்வளோ பெரிய பொய்யை சொல்லியிருக்கா, அவளெல்லாம் நான் மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு சைடு கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. யாருக்குமே தெரியாமல் நம்ம ராஜாங்கம் போயிட்டு மொய் விருந்துக்காக போயிட்டு உட்கார்றாங்க. ராஜாங்கம் வந்ததுமே இங்கே நம்ம சாவித்திரி சாரி நம்ம தமிழ்ச்செல்வி வசந்தின்னு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம வசந்தி இருந்துட்டு, ஏ புள்ள சீக்கிரம் சாப்பாடு கொண்டு வாடி, பெரிய வீட்டிலேருந்து வந்திருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு இலைய விரித்து சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியுமே பரிமாறி முடிச்சுட்டு பக்கமாக போய் நின்றுக்கிட்டாங்க. ராஜாங்கம் சாப்பிட்டு பார்த்துட்டு சாப்பாடெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது சாப்பிட்டு முடிச்சதுமே இலைக்கு அடியில் ஒரு அஞ்சு பவுனுக்கு மேலே நகை வச்சுட்டு போகிறாங்க. அவங்க க கழுத்தில் இருந்த நகையை கழட்டி அதில் வச்சுட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இந்த பணமெல்லாம் எனக்கு வேண்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் ராஜாங்கம் இருந்துட்டு மொய் விருந்து எதுக்காக ஏற்பாடு பண்ணீங்க, இந்த மாதிரி அவங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக தானே மொய் விருந்து ஏற்பாடு பண்ணீங்க. நீங்கள் இந்த பணத்தை வச்சு சாரி இந்த நகையை வச்சு உன்னுடைய படிப்பு செலவுக்கு நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கிளம்பிடுறாங்க. வசந்தி இருந்துட்டு பாத்தியா பிள்ளை, பெரிய வீடுனா பெரிய வீடு தான், ஏதோ நீ பண்ண நம்ம சொன்ன பொய்யெல்லாம் மறந்து மொய் விருந்துக்கு வந்திருக்காரு, எப்படியோ சீக்கிரமாகவே உன்னை அந்த வீட்டுக்கு அவங்க அழைச்சிட்டு போயிடுவாங்க, நீ பயப்படாத பிள்ளை, கண்டிப்பாக நீ டாக்டரும் ஆயிடுவ, சேது கூட ஒன்று சேர்ந்து வாழவும் வாழுவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு இவங்க மொய் விருந்துக்காக வந்தாங்க அம்புடு தான், ஆனால் கண்டிப்பாக நான் சேதுக்கு மாமா கூடலாம் ஒன்று சேர்ந்து வாழவே மாட்டேன், அவங்க என்ன என்ன வார்த்தையில் திட்டக்கூடாதோ அந்த வார்த்தையில் திட்டிட்டாங்க, குழந் இன்னும் என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு அவங்க அப்பாவே இல்லையாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் முன்னாடியும் எப்படி சொன்னாங்க, எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, இங்கே பாரும்மா தேவையில்லாமல் எனக்கு அட்வைஸ் பண்ணுறன்ற பேரில் சேது கூட நீ ஒன்று சேர்ந்து வாழு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொன்னேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு பொல்லாத கோவம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழ்ச்செல்வி வசந்தியை பயங்கரமாக திட்டிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியும் வசந்தியும் காலேஜ் போகிறாங்க. அங்கே போயிட்டு நாங்கள் டாக்டர் சீட்டு வாங்கணும், அதுக்கு முன்பணமாக ஒரு லட்ச ரூபாய் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் பணத்தை கொண்டு வந்திருக்கோம், எங்கே கட்டணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு வழியாக பணத்தை கட்டி டாக்டர் சீட்டுமே வாங்கிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி டாக்டர் சீட்டு வாங்கிட்டோம், படித்து எப்படியாவது டாக்டர் ஆகிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட வீட்டுக்கு வராங்க. இங்கே நம்ம வசந்தி இருந்துட்டு எப்படியோ புள்ள நம்ம நினச்ச மாதிரி பணமும் ரெடி ஆயிடுச்சு, நீ டாக்டர் சீட்டும் வாங்கிட்ட, நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் நீயும் சேதுவும் இங்கே பாருமா, அதை பற்றி தயவு செஞ்சு என்கிட்ட பேசவே பேசாத, அதுக்கப்புறம் உனக்கும் எனக்கும் ஏதாவது வம்பு தான் வரும், இல்லை நான் இந்த வீட்டிலே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே இந்த விஷயம், அதாவது நம்ம தமிழ்ச்செல்வி வந்து டாக்டர் சீட்டு வாங்கிட்டாங்கன்ற விஷயம் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் தெரிய வருது. அவங்க ரெண்டு பேரும் வாயை பொளக்குறாங்க. ஐயோ, எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துருச்சு. இந்த தமிழ்ச்செல்விக்கு டாக்டர் சீட்டு கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சோம், ஆனால் அது நடந்துருச்சு. அம்மா என்னம்மா எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன்னு சொன்னேன், ஆனால் இப்படி கோட்டை விட்டுட்டியே, இந்த தமிழ்ச்செல்வி டாக்டர் ஆயிடுவாம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே தாம் இது சாவித்திரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, பயங்கர டென்ஷனாக இருக்காங்க. இன்னொரு சைடு நம்ம சேது வந்து தமிழ்ச்செல்வி ஞாபகம், அதாவது தமிழ்ச்செல்வியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வி ஞாபகமாகவே இருக்குது. போயிட்டு பேசலாமான்ற மாதிரியுமே யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க பொய் சொன்னது தான் முன்னாடி வந்து நிற்குது நம்ம சேது முன்னாடி. அதனால் அந்த ஈகோ வந்து தடுக்குதுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம சேது தனியாக உட்காந்து ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கப்போ மோகனா வந்து, சேது உன்கிட்ட ஒரு விஷயம் சொன்னால் நீ தப்பாக நினச்சக்கூடாது, அம்மாவை திட்டவும் செய்யக்கூடாது. இங்கே பாரியா, பாவம் தமிழ்ச்செல்வி இப்போது ஒத்தையில இருக்கா, வாயும் அகரமாக இருக்கா, நம்ம வீட்டு வாரிசு தானே தமிழ்ச்செல்வி சுமந்துக்கிட்டு இருக்கா. அப்படி இருக்கிறப்ப அவளை ஒதுக்கி வைக்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போது விவாகரத்துக்கு கொடுக்குறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வீ வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் வேண்டாயா. நீயும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ்கிறதுல தான் எல்லாருக்குமே சந்தோஷம், அதுதான் மரியாதையாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சேதுக்கு இல்லைம்மா வேண்டாம், அந்த உறவே எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம பாட்டிமாவும் கூடவே வந்து சேதுக்கு சொல்ல, அதாவது சொல்ல வேண்டிய விதத்தில் சொல்கிறாங்க. சேதுவுமே கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க. தமிழ்ச்செல்வியை பார்த்து பேசணும் அப்படின்றதுக்காக தமிழ்ச்செல்வி வீட்டுக்கு போகிறாங்க. தமிழ், உன்னை எல்லார் முன்னாடியும் வச்சு திட்டினது தப்பு தான்யா, ஏன்னா மன்னிச்சிரு த தமிழ், என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோ. அதே சமயம் நீ பொய் சொல்லியிருக்கக்கூடாதுல்ல. சரி இப்போது நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, சரி சரி வா நம்ம வீட்டுக்கே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சேது வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் தமிழ்ச்செல்வி வந்து பயங்கர கோவமாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் கூப்பிட்டதும் வரணுன்ட்டு எனக்கு எந்த ஒரு அவசியமும் இல்லை. என்னை எல்லார் முன்னாடியும் வச்சு எம்புட்டு அவமானப்படுத்துறீங்க, கண்டிப்பாக அதுக்கெல்லாம் உங்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட தான் போகிறேன். நான் டாக்டருக்கு படிக்க போகிறேன், டாக்டர் சீட்டும் வாங்கியாச்சு. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் என்னை தொந்தரவு பண்ணுற வேலை வச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, உங்கள் கூட சேர்ந்து வாழ்கிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே சேது இருந்துட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நம்ம இறங்கி வந்தால் இந்த தமிழ் ஓவராக தான் பிகு பண்ணுறா, ஓவராக தான் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போது வசந்தி, இங்கே பாரு தமிழ், சேது ஐயாவே வந்து உன்கிட்ட இறங்கி பேசுகிறாருல்ல, உன்னை மன்னிச்சிட்டாருல்ல, நீயும் அவங்கள மன்னிச்சு ஏற்றுக்கோ தமிழ், நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து ஒன்றா தான் இருக்கணும், ப்ளீஸ் தமிழ் நான் சொல்கிறத கேளுமா அப்படின்ற மாதிரி வசந்தி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, அம்மா தயவு செஞ்சு எனக்கு எதுவும் அட்வைஸ் பண்ணாதன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே வசந்தி பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பார் தமிழ், உன் காலில் கூட விழுறேன், தயவு செஞ்சு நீ சேது கூட போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேதுவை மன்னிச்சு நம்ம தமிழ்ச்செல்வியுமே ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு சேது வீட்டுக்கு போகிறாங்க. ராஜாங்கம் பயங்கர ஷாக்காக வராங்க. அதை விட ஷாக்கிங் வந்து இங்கே தாமரைக்கும் அதுக்கப்புறம் சாவித்திரி, ஈஸ்வரி அவங்க எல்லாருமே பயங்கர ஷாக்காக வராங்க. அதே சமயம் பயங்கர வெறுப்பாகவும் இருக்குது அவங்களுக்கு. தமிழ்ச்செல்வியை இந்த வீட்டு பக்கமே நெருங்க விடக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தோம். இந்த சேது மனசு மாறிட்டானா, தமிழ்ச்செல்வி பக்கம் விழுந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி பயங்கர கடுப்பாகிறாங்க. உடனே இங்கே சேது கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாரு சேது, என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்க, எதுக்காக அவளை இந்த வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர, அவள் நம்ம வீட்டுக்கு எம்புட்டு பெரிய துரோகத்தை பண்ணா, அதை எல்லாத்தையுமே மறந்துட்டிய சேது, அவளை கொண்டு போய் அவங்க அம்மா வீட்டிலே விட்டுட்டு வாயா அப்படின்ற மாதிரி சொல்கிறோம் சொல்லவும் சேது இருந்துட்டு, நீங்கள் எதுவும் பேசாதீங்க, நீங்கள் மட்டும் ரொம்ப நல்லவங்களா என்ன, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு வாயை அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் ராஜாங்க கிட்ட வந்து நம்ம சேது வந்து பேசுகிறாங்க. அப்பா முன்னாடி உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எனக்கும் தமிழ்ச்செல்விக்கும் எந்த உறவும் ஒட்டும் வேண்டாம், அத்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு என்னமோ அது தப்புன்னு தோணுச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கேன்ப்பா, நீங்கள் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்கம் வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. சேது, உனக்கு எது சந்தோஷம்னு இருக்கோ அதுவே நீ செய்யப்பா, உன்னோட சந்தோஷத்துக்கு நான் குறுக்கா எப்போவுமே நிற்க மாட்டேன், உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுவே செய்யின்ற மாதிரி ராஜாங்கம் சொல்லிடுறாங்க. நம்ம பாட்டிம்மாக்கு மோகனாக்குன்னு எல்லாருக்குமே பயங்கர சந்தோஷம், எப்படியோ சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே தாமரைக்கும் சாவித்திரிக்கும் கொதி கொதின்னு கொதிக்குது. ஐயோ இது மட்டும் நடக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி உடனே ராஜாங்க கிட்ட வந்து, அண்ணே என்னண்ணே நம்ம குடும்பத்துக்கு எம்புட்டு பெரிய துரோகத்தை பண்ணிட்டா இந்த தமிழ்ச்செல்வி, இவளை போயிட்டு நம்ம இந்த வீட்டில் வச்சு வைக்கலாமா, வேண்டாண்ணே, இது நமக்கு பேர் ஆபத்துண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரி வந்து ராஜாங்க கிட்ட ஏற்றி விடுறாங்க. உடனே நம்ம பாட்டிமா இருந்துட்டு, ஏய் சாவித்திரி என்னடி உனக்கு என்னடி பிரச்சனை, இப்போது சேதுவும் தமிழ்ச்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழ் வாழ்ந்தாதான் ரொம்ப ரொம்ப நல்லது, நீ ஏன் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்கணும்னு நினைக்கிற, வேண்டாடி சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பாட்டிமா வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரி இருந்துட்டு, என்னம்மா எல்லாத்தையும் மறந்துட்டியா நீ, இந்த தமிழ்ச்செல்வி நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டா, இவ்வளோ போயிட்டு இங்கே இருக்கட்டும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எல்லாருக்குமே ஒரு பதில் பேச்சு பேசிக்கிட்டு எப்படியாவது தாம் நம்ம தமிழ்ச்செல்வி வந்து வீட்டுக்குள்ளே நுழையவே விடக்கூடாதுன்ற அளவுக்கு யோசித்து அதுக்கான அதாவது ஏற்றி விட்டுக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு, நிறுத்துங்க, யாருமே பேச தேவையில்லை, சேதுக்கு எது விருப்பமோ அதுவே செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பேச்சாக சொல்லிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சாவித்திரி இருந்துட்டு தமிழ் செல்விக்கிட்ட தனியாக வந்து பேசுகிறாங்க. ஏய் என்னடி என்ன பண்ணி சேதுவை மயக்குன, உன்ன மாதிரி மாயக்காரி எவளும் இல்லை, சரியான கேடி தாண்டி நீ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக பேசுகிறாங்க. அதுக்கு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இருந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களால் என்ன ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் போயிட்டு உங்கள் வேலையை பாருங்கள், நான் நினச்சேன் அப்படின்னா உங்களவே இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சாவித்திரிக்கும் தாமரைக்கும் சரியான நோஸ்கட்டாக இருக்குது. சைலண்ட்டாக போயிடுறாங்க. மறுநாள் காலையில் காலேஜ் கிளம்பணும் அப்படின்றதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தாமரை பார்த்துட்டு, அம்மா அங்கே பாரும்மா, அவள் கிளம்புறதுக்காக ரெடி ஆகிக்கிட்டு இருக்கா, பேசாமல் இந்த தாம் இது தமிழ்ச்செல்வியை நம்ம கார் வச்சு அவளை ஆக்சிடென்ட் பண்ணிடலாமா, அவளுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு இடத்துல உட்காந்துட்டா அப்படின்னா கண்டிப்பாக படிக்க முடியாதுல்ல, அவளால் டாக்டர் ஆக முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு தாமரை ஒரு ஐடியா சொல்கிறாங்க. சாவித்திரியுமே கரெக்டு, இதுதான் கரெக்டான ஐடியா, சரி சரி நம்ம இதவே பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாவித்திரியுமே சொல்கிறாங்க. ஈஸ்வரி இதை எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மாவும் தாயும் அது தாயும் பிள்ளையும் சரியான கேடிகளாக தான் இருக்கீங்க, பாவம் தமிழ்ச்செல்வி, அவளை போயிட்டு நீங்கள் ஆக்சிடென்ட் பண்ணிடலாம் பண்ணலான்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா, உங்களை நான் சும்மாவே விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சக்கம் சாரி தமிழ்ச்செல்வி பக்கம் பேசுகிறாங்க. உடனே இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி அதாவது இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, என்ன தமிழ்ச்செல்வி பக்கம் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்கவும், ஏன்னா ஈஸ்வரி வந்து அவங்க பையனை வந்து மாட்டி விடக்கூடாது, தமிழ்ச்செல்விக்கு அதாவது ஒரு விஷயத்த மறைச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்களே, யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருக்காங்க, அதனால் இப்போது தமிழ்ச்செல்விக்கு விசுவாசமாக இருந்தால் தான் அவங்க பையன் பண்ண தப்பை வந்து சொல்லாமல் இருப்பாங்க, அதுக்காக தான் ஈஸ்வரி வந்து தமிழ்ச்செல்வி பக்கம் பரிஞ்சு அதாவது சப்போர்ட்டிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வி வந்து ராஜாங்கக்கிட்டேயும் அப்பத்தா கிட்டேயும் காலேஜுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போது நம்ம அப்பத்தா இருந்துட்டு, தமிழ் பத்திரமா போயிட்டு வரணும், வயிற்றுல குழந்த இருக்குது சரியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது தான் ட்ராப் பண்ணுறதுக்காக போகிறாங்க. போகிற வழியில் நம்ம சேதுக்கிட்ட ஒரு உண்மையை சொல்கிறாங்க. நான் ஹாஸ்பிட்டல் அதாவது மாமா ஹாஸ்பிட்டலில் இருந்தப்ப மாமாவை கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த போஸ் வந்து நினச்சான், அதே சமயம் கத்தியுமே எடுத்துகிட்டு வந்துருந்தான், நான் மட்டும் அன்றைக்கி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக மாமா உயிரோடவே இருந்திருக்க மாட்டார், மாமாவை கொன்று போட்டிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சேதுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. அவனை நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக தமிழை வந்து காலேஜில் ட்ராப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு ராஜாங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறாங்க. ராஜாங்கம் பயங்கர கோவமாக ஈஸ்வரிக்கிட்ட, ஈஸ்வரி என்னப்பா இதெல்லாம், அப்போது நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு தான் நீங்கள் எல்லோரும் நினைக்கிறீங்களா, உங்கள் பையன் என்ன கொல்லணும்னு நினச்சிருக்கான், அந்த விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போது தமிழ்ச்செல்வி இல்லாமல் இருந்திருந்தா கண்டிப்பாக என் நிலமை என்னவா இருந்திருக்கும், நான் உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன்ல, அதை தான் நீங்கள் எல்லாருமே யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராஜா வந்து ஈஸ்வரி கேட்கவும், ஈஸ்வரி இருந்துட்டு இந்த தமிழ்ச்செல்வி எல்லா உண்மையும் சொல்லிட்டாளா, பாவி பாவி அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே தமிழ்ச்செல்வியை பயங்கரமாக திட்டுறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் நம்ம ராஜாங்க இருந்துட்டு தமிழ்ச்செல்வி காலேஜ் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததுமே தமிழ்ச்செல்வி கிட்ட நன்றி சொல்கிறாங்க, கையெடுத்து கும்பிட்றாங்க. இதெல்லாம் பார்த்தா எங்கள் சாவித்திரி வந்து பயங்கர டென்ஷன் ஆகுறாங்க. எங்கள் தமிழ்ச்செல்வி இருந்துட்டு என்னங்க மாமா நீங்கள் போயிட்டு என்னை கையெடுத்து கும்பிடலாமா, கையை இறக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், இல்லைம்மா என் உயிரை காப்பாற்றினதே நீ தான்ற விஷயம் எனக்கு தெரிய வந்துருச்சு, நீ இல்லைன்னா நான் இப்போ உயிரோடவே இருந்திருக்க மாட்டேன், இந்த உசுறு நீ கொடுத்ததுமா அப்படின்ற மாதிரி எங்கள் ராஜாங்கம் வந்து டைலாக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தா தாமரைக்கு கடுப்பாகுது. அம்மா என்னம்மா இது, என்னெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அது எல்லாமே கச்சிதமாக அந்த தமிழ்ச்செல்விக்கு சாதகமாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நீ சும்மாவே இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி சொல்லவும், என்னடி பண்ண சொல்கிற, டான்ஸ் ஆட சொல்கிறியா, நானே கடுப்பில் இருக்கேன், கடுப்பை கிளப்பாத அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சாவித்திரியுமே பயங்கர கோவமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்க இருந்துட்டு இங்கே பாரும்மா தமிழ், நீ நினச்ச மாதிரி டாக்டர் ஆகணும், நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும், அதே சமயம் வயிற்றுல இருக்கிற குழந்தையையும் பத்திரமா பார்த்துக்கணுமா, அதுவும் ஒரு கண் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்க வந்து சொல்கிறாங்க. மாமா நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நான் நினச்சதுன்னு இந்த வீட்டுக்கு பெருமைன்னு எல்லாத்தையும் நான் சேர்த்தி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் செல்வியும் சேதுவும் வெளியே அவுட்டிங் போகிறாங்க. தமிழ் நம்ம எங்கே போகலாம், ஏதாவது பீச்சு போகலாமா இல்லை ரெஸ்டாரண்ட் போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு வரலாமான்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு எங்கே போகணும்னு விருப்பமாக இருக்கோ அங்கேயே போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேதுவுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ்ச்செல்வியும் சேதுவும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிச்சதை சாப்பிட்டு ஐஸ்கிரீம் பார் போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வராங்க. இவங்க நம்ம தாம் தாமரை வந்து வாசலவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த தமிழ்ச்செல்வி சேது மாமாவை எங்கே கூட்டிகிட்டு போனான்னு தெரியல, தமிழ்ச்செல்விக்கு எப்படியாவது டிவோர்ஸ் கொடுத்துட்டாரு அப்படின்னா நம்ம சேது மாமாவை எப்படியாவது வளைச்சி போட்டுடலான்னு பார்த்து நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் அது நடக்காது போலவே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனில் இருக்காங்க. உடனே இங்கே தாமரையை மீறியே போய் சேதுக்கிட்ட, ஏன் மாமா உங்களுக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா, போயும் போயும் இவ கூட ஊரை சுற்றிட்டு வரீங்க, இவ நம்ம குடும்பத்துக்கு எம்புட்டு பெரிய துரோகத்தை பண்ணா, அதுவும் குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத குழந்தைய தலையணையாக துணியெல்லாம் வச்சு குழந்த தான் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரையுமே முட்டாள் பா ஆக்கினவ, இவ கூட போயிட்டு ஊரை சுற்றிட்டு வரீங்க, எப்படி மாமா உங்களால் இப்படி இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் எங்கள் சேது இருந்துட்டு, இவ ஏன் பொண்டாட்டி, எங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை வரும், ஆயிரம் சண்டை வரும், அடுத்த நிமிஷமே நாங்கள் சேர்ந்துப்போம், நீ என்ன நடுவில் சாம்பிராணி மாதிரி ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போய், இல்லைன்னா என் கையால் அடி வாங்கிக்குவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் தாமரைக்கு ரொம்பவே அவமானமாக போயிடுது. வேண்டாம் மாமா, அவள் உனக்கான உனக்கானவ இல்லை, அவள் உங்களுக்கு செட் ஆனவளும் கிடையாது, தயவு செஞ்சு அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுங்க மாமா, அதுக்கப்புறம் நீங்களும் நானும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, இம்புட்டு எண்ணம் உனக்கு இருக்கா? இதெல்லாம் நடக்கணும்னு நடக்கும்னு சொல்லிட்டு நீ நினைக்கிறியா? நீ உன்னை ஃபஸ்ட்டு இந்த வீட்டுக்குள்ளேயே சேர்த்துருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாமரையை பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. தாமரைக்கு பயங்கரமாக அசிங்கமாக போயிடுது. உடனே எங்கள் நம்ம சாவித்திரி வந்து, டே சேது, எதுக்காகடா தாமரை அடிக்கிற? அவள் பேசின பேச்சுக்கு அவளை கொன்னே போட்டிருப்பேன், அடித்ததோடு விட்டனேன்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேது சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சேது வந்து தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சிக்கிட்டு போலாமா தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சிக்கிட்டு ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே தாமரை வந்து போச்சு, அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆகிக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.